மனக்குழப்பங்கள், அதாவது ஒரு விஷயத்தை சரியாக முடிவெடுக்க முடியாமல் நிறைய குழப்பத்தில் இருப்போம் நம்ம. அதுக்கு ஒரு முடிவே இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு இது பல பேருக்கு பல முறை பல தடவை வரும். பண்ணுங்க, ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு ஐடியா கொடுப்போம், அருமையாக இருக்கும் அந்த ஐடியா, அந்த ஐடியாவில் குறையே இருக்காது. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சில விஷயத்தில் நம்ம முடிவெடுக்க முடியாமே போயிடுவோம் பாரு. சின்ன விஷயம் நம்ம நினைப்போம், ஆனால் பல தடவை திணறி போயிடுவோம். நம்ம ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியாமல் தூக்கம் வராது, சாப்பிட தோணாது, குழப்பம் குழப்பம் குழப்பம்னு இருப்போம். அந்த குழப்பத்தை பூராமே இந்த நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயம் நல்லாவே சரி பண்ணும். பல குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும், மைண்ட் ரிலீஃபாக இருக்கும். நம்ம எந்த குழப்பத்தை இருக்குமோ அந்த குழப்பத்தை தெளிய வச்சு கொடுக்கும், நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். முக்கியம் அதோடைய வேலை என்னன்னா, மனக்குழப்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறோமோ அந்த மனக்குழப்பத்தை தெளிவு பண்ண வைக்கிற சக்தி அதுக்கு உண்டு. அதாவது ஒரே ஷார்ப்புக்கு வந்துடும் மனசு, ஓகே இது சரியா இருக்கும்பா, குழப்பமே இல்லை, இதுதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு முடிவை கொடுக்கறது இந்த துளசிக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனக்குழப்பங்கள், அதாவது ஒரு விஷயத்தை சரியாக முடிவெடுக்க முடியாமல் நிறைய குழப்பத்தில் இருப்போம் நம்ம. அதுக்கு ஒரு முடிவே இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு இது பல பேருக்கு பல முறை பல தடவை வரும். ஒரு நம்ம ஆயிரம் பேருக்கு ஐடியா கொடுப்போம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு ஐடியா கொடுப்போம், அருமையாக இருக்கும் அந்த ஐடியா, அந்த ஐடியாவில் குறையே இருக்காது. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சில விஷயத்தில் நம்ம முடிவெடுக்க முடியாமே போயிடுவோம் பாருங்க. அந்த அத்தனை குழப்பம், ஆனால் ஈஸியாக எடுக்கலாம், அவ்வளோ குழப்பத்தில் நிற்கும். இது வந்து பல தடவை நடக்கும். இது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பத்தில் தூக்கம் போயிடும், தூங்கவும் முடியாது. இப்படி வந்து சிந்திச்சு சிந்திச்சு கஷ்டப்படுவோம் இல்லையா, மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், முடிவெடுக்க முடியாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணால் நமக்கு வந்து மனசு ஒரு தெளிவுக்கு வரும், நம்ம நினைக்கிற மாதிரியே ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுக்க முடியும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, துளசி இருக்குல்ல, துளசி இலை, இந்த துளசி இலையும் நாட்டு மருந்து கடையில் படிகார கட்டின்னு இருக்கும், அந்த திருஷ்டிக்கெல்லாம் தொங்க விடுவாங்க, அந்த படிகார கட்டியும் வாங்கிக்கணும். வாங்கி அது கொஞ்சம் தூள் தூளாக இருக்கும், குட்டி குட்டியாக க கட்டி கட்டியாக இருக்கும், கல்கட்டு மாதிரி. அதோட இந்த துளசி இலையும் சேர்த்து ஒரு துணியில் மடித்து, அதாவது எப்படின்னா ஒரு பச்சை கலரு இல்லை சிகப்பு கலர் துணியில் எதுலையாவது மடிச்சுக்கணும். அதை பயன்படுத்தாத துணியாக இருக்கணும், அது அது வந்து புதுசாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த ஜாக்கெட் பிட் இருக்குது பாருங்கள் நம்ம கடைங்களில் ரெடிமேட் ஜாக்கெட் பிட், அது வாங்கிக்கலாம். இல்லை லைனிங் துணின்னு சொல்லுவாங்க, அந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைக்கிற லைனிங் துணி, இதில் ஏதாவது மடிச்சுக்கலாம். மடித்து தலைக்கு வச்சு படுத்துங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். அதாவது பல குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும், மைண்ட் ரிலீஃபாக இருக்கும். நம்ம எந்த குழப்பத்தை இருக்குமோ அந்த குழப்பத்தை தெளிய வச்சு கொடுக்கும், நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும்.
முக்கியம் அதோடைய வேலை என்னன்னா, மனக்குழப்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறோமோ அந்த மனக்குழப்பத்தை தெளிவு பண்ண வைக்கிற சக்தி அதுக்கு உண்டு. அடுத்தது இன்னொன்றும் பண்ணலாம், அதுவும் மனக்குழப்பத்தை தெளிய வைக்கும். இந்த எல்லாம் வந்துடுது, மாடுகள்லாம் வந்துடுச்சு. இந்த துளசி இருக்கு இல்லையா, அந்த துளசியை வந்து நம்ம நல்லா கசக்கி, அதாவது அதை கசக்கிக்கணும். அதை கசக்கி நம்ம நெத்தியில நெத்தியிலேருந்து இப்படி இப்படி விபூதி போட்டு அடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இப்படி பத்து போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டுன்னு படுத்தோம்னா ஒரு துணி கிணியை வச்சு கட்டிக்கலாம். அப்போவும் வந்து நம்ம மனக்குழப்பத்தை தெளிய வைக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும். இந்த துளசியில் கருந்துளசின்னு ஒன்று இருக்குது, சிகப்பு துளசின்னு வாங்க, கருந்துளசி. அது கிடைச்சா இதே விஷயத்த கொஞ்சம் அதிக பவராக செய்யும். இப்போ நிறைய இடத்துல அது இல்லை, பிளான்ட்ல விற்கிறாங்க இப்போல்லாம் கருந்துளசியும் விற்கிறாங்க. நமக்கு சராசரி துளசியே போதும். இது அடுத்தது துளசியோடைய வேறு. இந்த வேரை எடுத்து நமக்கு இதே மாதிரி வச்சு நம்ம தலகாணி கீழே வச்சு படுத்தாலும் நமக்கு வந்து அந்த பலனை கொடுக்கும். எது நமக்கு மனத்தெளிவை கொடுக்கும். ஒரு முடிவை ஈஸியாக எடுக்கிற முடிவு எடுக்கலாம். அதாவது ஒரே ஷார்ப்புக்கு வந்துடும் மனசு, ஓகே இது சரியாக இருக்கும்பா, குழப்பமே இல்லை, இதுதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு முடிவை கொடுக்கறது இந்த துளசிக்கு உண்டு. இது ஒரு சின்ன விஷயம் நம்ம நினைப்போம், ஆனால் பல தடவை திணறி போயிடுவோம். நம்ம ஒரு விஷயத்தை முடிவு எடுக்க முடியாமல் தூக்கம் வராது, சாப்பிட தோணாது, குழப்பம் குழப்பம் குழப்பம்னு இருப்போம். அந்த குழப்பத்தை பூராமே இந்த நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயம் நல்லாவே சரி பண்ணும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.